ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராக நேசித்த நீ விரும்பிய உறவு ஒன்று உன்னிடம் இதை சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. பாச போராட்டங்களுக்குள் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டு இருக்கின்றாய். அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழ்நிலையில் நீ உள்ளாய். பாசத்தில் மாட்டிக்கொள்ளாமல் வாழ்க்கையை வென்றெடுக்க நீ திட்டமிட்ட பாதையில் செல் தங்கமே. தடையாக நிற்கும் மாயைகளை கண்டு தயங்காமல் முன்னேறு. மீண்டும் சிக்கலில் சிக்கிக் கொள்ளாதே. பலமுறை உனக்கு எச்சரிக்கை தந்து உள்ளேன், மீண்டும் நினைவும் படுத்துகின்றேன். நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. நீ முன்னேறி செல். குடும்ப உறுப்பினர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் நீ தெளிவாக சிந்திக்கத்தான் நான் உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கின்றேன். நீ நேசிக்கின்ற உறவு ஒன்று வா, நாம் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும். இனி நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாமே அதை சரி செய்து விடலாம். உனக்கும் எனக்கும் ஏதாவது சண்டை வந்தால் கூட மூன்றாவது நபர்களை உள்ளே அழைக்காமல் நீ என்னிடம் நான் செய்ததை சொல்லிவிடு. இனி நம்முடைய வாழ்க்கையில் இன்பத்தை மட்டுமே நாம் அனுபவிக்க வேண்டும். துன்பம் என்ற ஒன்று இல்லாமல் உன்னை கண் கலங்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். என்னுடன் வா தங்கமே என்று நீ நேசிக்கின்ற உறவு உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து தங்கமே. ஒரு நாள் வெல்லும் என்று ஒவ்வொரு நாளின் ஆரம்பத்தையும் நம்பிக்கையோடு சோர்வடையாமல் முயற்சி செய். எது நடந்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் நீ கைவிடாதே. உறுதியாக மனம் உனக்கு இருந்தால் உலகின் எந்த நிகழ்வும் உன்னை பாதிக்காது. நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். மீண்டும் மீண்டும் நீ எதை தேடுகின்றாயோ அதை பெற முயற்சி செய். நீ விரும்பிய உறவு தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது.
கடந்த காலத்தை நினைத்து கலக்கமும் எதிர்காலத்தை நினைத்து பயமும் இன்றி நிகழ்காலத்தில் மனதை வைத்து முயற்சி செய் தங்கமே. சந்தோஷம் தானாகவே உன்னை தேடி வரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.